எந்த மாதிரி படங்கள் வந்தாலும் காதல் படங்கள் என்றாலே அதற்கு ஒரு தனி சுகம் உண்டு. விஜய் மற்றும் அஜித் நடித்து காதல் காவியமாக வெளிவந்து ரசிகர்கள் மனதில் வெற்றி பெற்ற சில படங்களை பார்க்கலாம். காதல் கோட்டை: அகத்தியன் இயக்கத்தில் 1996ஆம் ஆண்டு அஜித், தேவயானி, ஹீரா மற்றும் பலர் நடிப்பில் வெளிவந்த படம். பார்த்தால் தான் காதலா, மனசுக்கு பிடிச்சவங்களுடன் பேசிக் கொண்டாலே ஒரு தனி சுகம்தான் என்பதற்கு ஏற்ற மாதிரி வித்தியாசமான உணர்வை ஏற்படுத்திய படம். காதல் மன்னன்: சரண் இயக்கத்தில் 1998ஆம் ஆண்டு அஜித் மற்றும் மானு நடிப்பில் வெளிவந்த படம். நீ நெருப்பு என்று தெரிந்த பின்பும் உன்னை தொட துணிந்தேன் என்ன துணிச்சலடி, மணமகளாய் உன்னை பார்த்த பின்பும் உன்னை சிறை எடுக்க மனம் துடிக்குதடி என்று சொல்லி நிச்சயதார்த்தமான போதிலும் உண்மை காதலை வெற்றி பெற வைத்த படம். காதலுக்கு மரியாதை: பாசில் இயக்கத்தில் 1997ஆம் ஆண்டு விஜய் மற்றும் ஷாலினி நடிப்பில் வெளிவந்த படம். உண்மையான காதல், ஜாதி மத பேதங்கள் அனைத்தையும் கடந்து ஒன்று சேர்வது ஒரு பொக்கிஷம் என்பதை உணர்வுபூர்வமாக சொல்லி வெற்றி பெற வைத்த படம். துள்ளாத மனமும் துள்ளும்: எழில் இயக்கத்தில் 1999ஆம் ஆண்டு விஜய் மற்றும் சிம்ரன் நடிப்பில் வெளிவந்த படம். இன்னும் 100 வருடங்கள் கடந்தாலும் இந்த மாதிரி ஒரு கதையும் பாடல்களின் சுவடும் என்றுமே மறையாது என்பதற்கு ஏற்ப ஒரு காதல் காவியமாக அனைவரின் மனதிலும் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி வெற்றி பெற்ற படம். குஷி: எஸ்.ஜே. சூர்யா இயக்கத்தில் 2000 ஆண்டு விஜய் மற்றும் ஜோதிகா நடிப்பில் வெளிவந்த படம். அசைக்க முடியாத காதலையும் அளவு கடந்த நம்பிக்கையும் வைத்திருந்தால் காதலில் வெற்றி நிச்சயம் என்பதற்கு ஏற்ப இப்படத்தின் கிளைமாக்ஸ் காட்சி ஒரு சாட்சியாக அமைந்திருக்கும்.